வண்ணமுகிலே வாராயோ அத்தியாயம் 5. ராகினி, காவேரி, பரணி மூவரும் முதலில் நினைத்தது போன்று அன்று மாலை கல்லூரி முடிந்ததும் ஜவுளி கடைக்கு போகலாம் என்ற முடிவிலிருந்தனர். எப்போது மாலை வரும் என்று காத்திருந்த காவேரி கல்லூரி முடிந்ததும் தன் தோழிகள் இருவரையும் அழைக்கவென வேகமாய் அவர்கள் இருவரின் டிபார்ட்மெண்ட் நோக்கி சென்றாள். இருவரையும் ஒரு வழியாக சந்தித்து அந்த கல்லூரியை விட்டு வெளியே அழைத்து கொண்டு வர, ஏண்டி எதுக்கு இவ்வளோ அவசரம், வீட்டில தான் சொல்லிட்டு வந்துட்டோம்ல, அது மட்டும் இல்லாம நமக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்குல்ல கேட்டவாறே அவள் இழுத்த இழுப்பிற்கு பரணி ராகினி இருவரும் வந்தனர். அதெல்லாம் நேரம் பத்தாது, வேகமா போயிடும், வா முதல்ல போகலாம் என்றவள் அங்கே வந்த பேருந்தில் ஏற அவளின் பின்னே இருவரும் அவளின் செய்கைகளை எண்ணி சிரித்து கொண்டு ஏறினர். நேரம் செல்ல ஒரு வழியாக ஜவுளி கடைக்குள் முன் மூவரும் வந்து நிற்க, அடியே காவேரி, இந்த கடையில மட்டும் எதுவும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் உனக்கு என் கையால தாண்டி சாவு சொல்லிட்டேன். ராகினி மிரட்டா, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், நீ முதல்ல வந்து பார்த்துட்டு பேசு, நீ வா பரணி உதட்டை சுளித்து கொண்டு கூறியவள் பரணியின் கரத்தினை பற்றி கொண்டு உள்ளே நுழைந்தாள். Welcome madam, உங்களுக்கு என்ன வேணும்? முன்னிருந்த பணியாள் கேட்க, சுடிதார் மெட்டீரியல் வேணும், எந்த ஃப்ளோர்ல இருக்கு? ரெண்டாவது மாடி மேடம். Thank you sir என்க மூவரும் மேலே இருக்கும் தளத்திற்கு செல்ல ஆரம்பிக்க, பரணி அறியாத ஒன்று அங்கே அவளின் சொந்தங்கள் வந்திருக்கிறதென்று. பல வகையான மாடல்களும் கலர்களும் இருக்க ஒவ்வொன்றாக பொறுமையாக தேடி பார்த்து கொண்டிருந்தனர். ஆர்வத்துடன் வந்த காவேரியோ எதை எடுப்பது என்று தெரியாமல் குழம்ப ஆரம்பித்தாள். பரணி, இந்த மாடல் எனக்கு நல்லா இருக்கும்ல? ராகினி, இந்த கலர் எனக்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொன்றாக கேட்டு பார்த்து கொண்டிருக்க அதே நேரம் அவர்களுக்கு பின்புறம் முதுகு காட்டிக்கொண்டு கலையும் மகிழந்தியும் அவர்களுக்கான உடையை எடுத்துக்கொண்டிருந்தனர். ஏய், உனக்கு மட்டும் பொருந்துனா போதுமா, மூணு பேருக்கும் பொருந்துற மாதிரி தானே பார்க்கணும் கூறிய ராகினி வேறு உடையை தேர் கொண்டிருக்க நன்கு அறிந்த குரல் கேட்கிறதே என்பதை உணர்ந்த மகிழந்தி திரும்பி மூவரையும் கண்டாள். பரணி, நீ இங்கே எங்க? அவளின் பின்னே வந்து நின்று கேட்க தன்னை யாரோ அழைத்ததும் திரும்பியவள் மகிழந்தியை காண, மதினி நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க? ஓ, திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தீங்களா? எப்படி இருக்கீங்க? அவளின் கரங்களை பிடித்து கொண்டு புன்னகையுடன் கேட்டாள். நான் நல்லா இருக்கேன் பரணி. என்னை மதினின்னு கூப்பிடாதேன்னு எத்தனை தடவை சொல்றது, ஒழுங்கா பேர் சொல்லி கூப்பிடுறீ. சரி, இனிமே அப்படியே கூப்பிடுறேன். ஆமா, ட்ரெஸ் எடுத்து வந்துட்டியா? அத்தை மாமா யாரும் வரலையா? காவேரி, ராகினி கூட வந்தியா? ஆமா மதினி. சரி சரி மகிழு, நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்திருக்கீங்களா? இல்ல, அம்மாவும் அண்ணனும் வந்திருக்காங்க.
என்ன தங்கச்சிகளா, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? பரணியின் தோழிகளைக் கண்டு மகிழ்ந்து கேட்க, ரொம்ப நல்லா இருக்கும் அக்கா. நல்ல வேளை நீங்க வந்தது எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்பா இருக்கு தெரியுமா? இங்க வாங்க, எங்களுக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுங்க. எங்க 3 பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்து சொல்லுங்க இந்த ட்ரெஸ்ஸை. கேட்ட காவேரி அவளின் கரங்களை பிடித்து இழுத்து முன்னே நிறுத்தினாள். ஏ, ஒரே போல எடுக்க போறீங்களா? அப்ப என்னையும் கூட சேர்த்துக்கோங்க. மகிழ்ந்து கேட்ட அடுத்த நொடி, ஐயோ மகிழ, நம்ம புடவை எடுக்க வந்தோம், அவங்க சுடிதார் எடுக்கிறாங்க, கலை வேகமாக கூறினாள். ஓ ஆமால, ஏன் பரணி நீ புடவை எடுக்க வேண்டியதானே? இல்ல, காலேஜ் போகும்போது இது எடுத்தா போட்டுக்கலான்னு நினைச்சேன் என்க. அதே நேரம், இப்ப என்ன மகிழு, நீ சுடிதாரும் எடுத்துக்கோ புடவையும் எடுத்துக்கோ கூறியவாறு தன் சித்தியுடன் அங்கு வந்து நின்றான் தமிழன்பன். ஐயோ, இது சூப்பரான ஐடியா, thanks தமிழண்ணா சந்தோஷமாக கூற தங்கையை கண்டவனோ மெல்ல தலையசைத்தான். பரணியை கண்டு லேசாக புன்னகைக்க பதிலுக்கு சிறு புன்னகையை கொடுத்தாள் பரணிச்சந்திரா. என்ன பரணி, எப்படி இருக்க என்றவாறு கிரிஜா அவர்களின் அருகில் வர இருவரும் பேச ஆரம்பித்தனர். இவர்கள் இருவரும் பேச அவர்கள் மூவரும் உடையெடுக்க முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு தனியே நின்று கொண்டிருந்த கலைத்தென்றலை கண்ட தமிழ், கலா நீயும் அவங்க கூட எடுக்க வேண்டியதானம்மா மென்மையாய் கேட்க, இல்ல வேண்டாம், எனக்கு புடவையே போதும், சுடிதார் ரொம்ப இருக்கு பற்றென்று கூறியவள் திரும்பி வேறு உடையை பார்க்க ஆரம்பித்தாள். சுடிதார் எடுக்க போறேன்னு தானே மகிழ இவ்வளவு வந்தாங்க, இப்ப என்கிட்ட இருக்கு வேண்டான்னு சொல்றா, என்னதான் நடக்குதோ தனக்குள்ளே புலம்பிக் கொண்டான் தமிழன்பன். அதே நேரம் ஜீவாவிடம் இருந்து தமிழுக்கு அழைப்பு வர, சொல்லுடா, ரெண்டாவது மாடியில தான் இருக்கோம், இன்னும் முடியலடா, வா உள்ள என்றவாறு தாங்கள் இருக்கும் இடத்தை கூறினான். அதை கேட்ட கிரிஜா, யாரு தமிழு, ஜீவாவா பேசுறான், வந்துட்டானா என்க. ஆமா சித்தி, வேலை முடிஞ்சிருச்சான், வெளியே நிக்கிறானா, வரேன்னு சொன்னான். சரி வரட்டும், அவனுக்கு சேர்த்தே எடுத்துடலாம் தமிழை கண்டு கூறினார் கிரிஜா. ராகினி, நீங்க 3 பேரும் எடுங்க, நான் பாட்டிக்கு கூரைப்பட்டு எடுக்கலாம்னு நினைக்கிறேன், போய் பார்த்துட்டு வந்துடுறேன் பரணி கூற, சரி சீக்கிரம் பார்த்து வாங்கிட்டு வா, நாங்க எல்லாரும் இங்கேயே இருக்கிறோம், அப்பதான் சீக்கிரம் போக முடியும் ஒன்னா திரும்பி அவளை கண்டு கூறினாள் ராகினி. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அத்தை என்றவள் செல்ல பார்க்க, நில்லுமா ஒரு நிமிஷம், நீ மட்டும் ஏன் தனியா போற, ஏலே தமிழ் அவளை கூட கூட்டிட்டு போடா என்றார் கிரிஜா. சரி சித்தி, வா பரணி என்றவன் அவளை மட்டும் அழைத்து கொண்டு செல்ல தான் அன்னைக்கு கேட்காதவாறு பரணியின் தோழிகளிடம், பாரேன் எங்க அம்மா 2 பேரும் எப்படியெல்லாம் ஜோடி சேர்க்குதுன்னு மெல்ல உரைக்க அதை கேட்ட இருவருமே சிரிக்க ஆரம்பித்தனர். கீழ்த்தளத்துக்கு பரணியை அழைத்து கொண்டு வந்தவன், சரி பரணி, நீ இங்க பாரு, நான் வேற ஏதாவது நல்ல கலர் அப்பத்தா கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன் என்றவன் அப்படியே பார்த்தவாறே நகர்ந்து சென்றான். பணிப்பெண் எடுத்து போட்ட புடவையை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்க அங்கிருந்த கண்ணாடியின் முன் ஏதோ தனக்கே எடுப்பது போல் மேனியின் மீது வைத்து பார்த்தாள் பரணி. அதை கண்ட தமிழோ புன்னகையுடன் தலையை ஆட்டிக்கொண்டு வேறுபுறம் செல்ல உள்ளே வந்த ஜீவாவின் பார்வையில் பரணியின் செயல் விழுந்தது.
கட்டம் போட்ட பார்டர் வைத்த காட்டன் பட்டென்று ஒவ்வொன்றாக வைத்து பார்க்க, இந்த குள்ளவாத்துக்கு சுடிதாரை விட புடவை தான் நல்லா இருக்கே. ஆனா இவ்வளவு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பார்க்குறோம், ஒரு நாள் கூட புடவை தாவணி கட்டினதே இல்லையே. இந்த காலத்து பிள்ளை எங்க இதை விரும்புறாங்க? சும்மா சொல்லக்கூடாது, நச்சுன்னு இருக்காப்பா. தன்னையும் அறியாமல் பரணியை பார்த்தவாறே ஜீவா நினைத்து கொண்டிருக்க அனல் கக்கும் விழிகளுடன் அவனின் முன் வந்து நின்றாள் கலைத்தென்றல். ஜீவாத்தா கோபமாக அழைக்க அருகிலிருந்த அனைவரும் அவள் கத்தியதில் திரும்பி பார்த்தனர். என்னாச்சு கலை, எதுக்கு கத்துற? அவளின் இந்த கோபம் எதற்காகவென புரியாமலே கேட்க, உங்க பார்வை சரியில்லைன்னு தோணுது, அதான் உங்களை கூப்பிட்டேன் முகத்தை உருவென்று வைத்துக் கொண்டு கூறினாள். கூப்பிட்டையா? கத்துனேன்னு சொல்லு. சரி, எல்லாம் எடுத்துட்டீங்களா? இல்ல, நீங்க முதல்ல மேல வாங்க அத்தா என்றவள் அவனின் கரங்களை பிடித்து கொண்டு மேலே அழைத்துச் செல்ல அவளுடன் சென்றாலும் பார்வை திரும்பி பரணியை கண்டது. ஒவ்வொரு புடவையாக தன்மேல் போட்டுக்கொண்டு தானே தானே பின்பத்தை பார்த்து பேசிக்கொண்டு முகத்தை சுளிப்பதென அனைத்தையும் பார்த்து கொண்டே படிகளில் ஏறினான் ஜீவரஞ்சன். நேரம் செல்ல கீழே முழுவதும் அலசிவிட்டு மறுபடியும் பரணியை விட்டு சென்ற இடத்திற்கு தமிழ் வர அப்போதும் அவள் இன்னும் எடுக்காமலே பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். என்ன பரணி, இன்னுமா அப்பத்தாக்கு எடுக்கல? இல்லாத்தான், யாராவது இருந்தா கொஞ்சம் உதவியாயிருக்கும், எல்லாரும் மேல இருக்காங்களே வருத்தத்துடன் புடவையை பார்த்து கொண்டே கூறினாள். சரி விரு பரணி, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் என்றவன் ஏதோது கலரினை கூறி எடுத்து அவளின் தோளில் உரிமையாய் வைத்து பார்க்க அவளின் பேரழகு எதை எடுப்பதென்று கூடி தெரியாது அவனுமே குழம்பினான். பரணி, இங்க இருக்கிற புடவை எல்லாமே உனக்கு அவ்வளோ பொருத்தமா இருக்கு. அத்தா, நம்ம அப்பத்தாக்கு எடுக்க வந்தோம், எனக்கு இல்ல என்றவள் கடைசியாக ஒரு வழியாக ஒன்றை தேர்வு செய்தாள். ஏன் நீயும் ஒன்னு எடுத்துக்கோ, ஏன் இரு நானே உனக்கு எடுத்து தரேன் என்றவாறு அவளுக்காக முதல் முறை ஒரு புடவையை தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தான். தனக்கு புடவை எடுத்து தரும் முழு உரிமை அவனுக்கு உண்டு. அவனிடம் எப்படி வேண்டாம் என சொல்வது என தெரியாமல் அமைதியாக நின்றாள் பரணி. தன் மனதிற்கு பிடித்த ஒன்றை அவளுக்கு எடுத்தவன் அதை காட்ட அவளோ நன்றாக இருக்கிறதென தலையசைத்தாள். சரி, அதையும் கொடு, நானே பில் போட்டுட்டு கொண்டு வந்துடுறேன் என்றவன் அவள் கையில் அப்பத்தாவிற்கு எடுத்து வைத்திருந்ததை வாங்க, இல்லாத்தா நான் பணம் வச்சிருக்கேன், நான் கொடுத்துட்றேன் என்க அவனும் முறைக்க ஆரம்பித்தான். அதன் பின் பணம் கட்டி இரண்டு புடவையையும் வாங்கி கொண்டு பரணியின் அருகில் வர அன்று கண்காணித்த அதே விஷமம் நிறைந்த விழிகள் இன்றும் இவர்களை கண்காணித்தது. ஆனால் இவர்கள் இருவரும் அதை அறியாமலே இருந்தனர். அதே நேரம் மேலே இருந்து தனக்கான உடைகளை எடுத்துக்கொண்டு மற்றவர்களும் வர, என்ன பரணி, ரெண்டு புடவை எடுத்திருக்கிற மாதிரி இருக்கு காவிரி கேட்க நிமிர்ந்து தமிழை கண்டாள். அதனை கண்ட மகிழந்தி, என்ன தமிழண்ணா, பரணிக்கு புடவை எடுத்து கொடுத்த மாதிரி தெரியுது கிண்டலாக கேட்க தமிழோ பதில் கூற முடியாமல் திணற பரணியோ தலை குனிந்தாள்.
இருவரின் இந்த முகத்தை இன்று மட்டும் தமிழின் அன்னை உயிருடன் இருந்து கண்டிருந்தால் போதும், அடுத்த முகூர்த்தமே இருவருக்கும் திருமணம்தான் என்று மனதில் நினைத்து கொண்டார் கிரிஜா. டேய் தமிழ், இந்த குள்ள வார்த்தை தான் புடவையே கட்டாதே, அப்புறம் எதுக்கு நீ அவளுக்கு எடுத்து கொடுத்த? ஜீவா கேட்க, அதை கேட்ட கிரிஜா முறைத்தவாறே தன் மகனை அடிக்க வர அதற்குள் பின்னே நின்றிருந்த கலை தென்றல் அவனின் முதுகில் ஓங்கி அடித்தாள். அப்படித்தான் என் சொல்ல மருமகளே. கிரிஜா கொஞ்ச கலையை கண்டு முறைத்தான் ஜீவரஞ்சன். அவனின் முறப்பினை கண்டவளோ, ஏன் தான் நீ எனக்கு சுடிதார் எடுத்து கொடுத்தல மேல வச்சு, அதே மாதிரி அவங்க மாமா பொண்ணுக்கு அவங்க எடுத்து தராங்க, அவ கட்டுறதும் கட்டாதும் அவளோட விருப்பம், என்ன தான்? அனைவருக்கும் கேட்குமாறு கலை கேட்க அதற்கு பதில் கூறாமல் என்னமோ போங்க, சரி போகலாம் வாங்க என்ற ஜீவா முன்னே செல்ல மற்ற அனைவரும் பின்னே செல்ல ஆரம்பித்தனர். ஒரு ஆட்டோவை பிடித்து பெண்கள் அனைவரையும் ஏற்றிவிட தன் ஸ்கூட்டியில் வந்த கலைத்தென்றல் அதிலே சென்றாள். ஜீவா தமிழ் இருவரும் ஒரே பைக்கில் ஆட்டோவின் பின்னே சென்றனர். அதன் பின் நாட்கள் செல்ல பரணி வழக்கம் போல் கல்லூரி போக வரவென்று தனக்கும் தமிழுக்கும் வரப்போகும் பேராபத்து தங்களை பின்னே சுற்றி வருகிறது என்பதை உணராமலே இருந்தாள். ஊருக்குள் காப்பு கட்ட ஆரம்பித்ததும் அந்த ஊரிலிருக்கும் அனைத்து தெருக்களிலும் வேப்பிலை தோரணமாகி இருந்தது. அந்த ஊரில் திருவிழா நடக்கப் போகிறது என்பதை அனைவருக்கும் காட்டும் விதமாக இருந்தது அந்த தோரணம். முன் பெண்கள் அனைவரும் கும்மியடித்து பாட்டு பாடி வட்டமாக நின்று கும்மியடிக்க ஆண்களோ radio set, light, cut out என்று பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தனர். தினமும் கல்லூரி முடிந்து வந்து சிறிது நேரம் ஓய்வெடுப்பவள் தன் தோழிகள் மற்றும் அன்னையுடன் இரவு கோவிலுக்கு சென்று கும்மி அடிக்கவென்று தன் நாட்களை கடத்தினாள் பரணிச்சந்திரா. ஒவ்வொரு வீட்டிற்கும் சொந்தம் உறவுகள் என்று வருகை புரிய ஆரம்பிக்க ராட்டினம், மரக்குதிரை, பொம்மை, விளையாட்டுப் பொருட்கள், வளையல் என்று ஒவ்வொரு கடையாக கோவிலின் முன் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் கடை போட ஆரம்பித்தனர். ஒரு வழியாக அனைத்து ஏற்பாடுகளும் தடபுடலாக நடைபெற அந்த மாலை நேரம் திருவிழா ஆரம்பிக்கப் போகும் தொடக்க பூஜை நடக்கப் போவதாக மைக்கில் கூறி அழைப்பு விட்டனர். வீட்டிலிருந்த அனைவரும் கோவிலுக்கு கிளம்பி கொண்டிருந்தனர். ஜீவாவின் வீட்டிலும் கலையின் குடும்பத்தார் வந்திருக்க அனைவரும் கோவிலுக்கு கிளம்ப எப்போதும் தன் கைபேசியின் கையுமாக இருக்கும் தன் மகள் மகிழந்தியை ஒரு வழியாக திட்டி கிளம்ப வைத்து குடும்பத்துடன் அங்கிருந்து சந்தோஷமாக கோவிலுக்கு கிளம்பினார் கிரிஜா. நன்றி.